யாரா தூக்கி தூக்கி குசு விடுறது? ஏய் யாரு கட்டணும்?
என்ன ஆச்சு தலைவா?
ஏய் ஏன்டா குசு விடுறியா மூஞ்சிடா?
நான் சும்மா படுத்துன்னு இருக்கேன் தலைவா.
ஏய் ஏய் அடாடா பொற பொறன்னு விட்டு அடிக்கிறேடா நீ. ஏ மகட்டா, ஏய் என்னடா இந்த மகனை பார்த்துக்கிட்டு குசு விட்டா நான் சூட்டா தெல்லக்காய் பார்த்துக்கினேன்.
தலைவா, என்ன ஆச்சு தலைவா?
ஏன்டா குசு விட்டு அடிக்கிறேன் நீ?
ஐயோ தூக்கம் வருது மாவட்டம்.
அது கூட எந்த பக்கம் சூட்டை வச்சு போட்டு பொறா பொறான்னு விடுறேன்.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
யாருப்பா என்னப்பா மேலே மேலே கையை போட்டுக்கிறேன்?
என்ன தலைவா, என்னாச்சு தலைவா? தூக்கம் வந்துச்சு.
யார் பண்ணி
ம், தூ- நான் நான் வந்து உன் பேரன் தலைவா.
வேற என்ன இருந்தாக்கா தூக்கத்தை கெடுக்க வந்துக்கிறியா?
தூக்கம் வந்துச்சு. என்னாச்சு?
ஆ ஏன்பா இந்த மாதிரி பண்ணுற?
என்ன தலைவா தூக்கம் வந்துச்சு தலைவா, கோச்சிக்காத.
ஆ சரி போ,
படு படு படு. ஆ, படுத்துக்கலாமா பக்கத்துல?
படுத்துக்குப்பா.
ஆ அதேதான் தலைவா. தாத்தா, என் தாத்தா இப்படித்தான் சின்ன வயசுல என் தாத்தா பக்கத்துல படுப்பாரு.
ஆ ஆமாம்,
படுத்த உடனே நானும் அவர் பக்கத்துல போய் படுப்பேன்.
அவங்க பார்க்க நீ பாட்டுக்கணும், என் பார்க்க நீ பாட்டுக்கணும்.
எனக்கு உன்னை பார்த்த உடனே எங்க தாத்தா ஞாபகம் வந்துருச்சு.
அப்போ பாரு.
அதான் எனக்கு அப்படியே.
சரிப்பா சரிப்பா.
ஆ, ஆ. அருமையா இருக்கு தாத்தா, சுகமா இருக்குது இந்த மா கருமாது கோட்டையில தூங்குறது. ஆ?
ஆமாம்,
ச்சே, வாழ்க்கையில நல்லா சுகமா அடிக்குது, தூக்கி அடிக்குது.
காற்று நல்லா தான் வரும். ஆமாம்.
மல்லாக்கு படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம்.
ஆ.
என்ன தலைவா, என்ன ஆச்சு?
என்னப்பா தூக்கம் வந்தாக்கா மழையும் உப்பளையும் போட்டு போட்டு கை மேலே தூக்கு ஏன் தூக்கி கிடக்குற?
என்ன ஆச்சு? தூக்கம் நாமெல்லாம் என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகிட்டேன், வேணா கட்டி பூச்சி தூங்கலாம்.
என்னப்பா புரிஞ்சுக்க, கட்டி பூச்சி படுக்கிறாங்களா?
ஆ அப்புறம் என்ன பண்ண சொல்ற? நட்புக்கு இதெல்லாம் இது
சரி படுப்பான்.
ஆ சரி தூங்கு. என்ன நான் நான் வேணா ஏந்து போத்தா?
போய் தொலை.
தலைவா தலைவா எனக்கு ஒண்ணு என்ன ரொம்ப பிடிச்சிச்சு தலைவா.
யாரும் என்ன தூங்க விட மாட்டேன்.
ஆ தூங்க என்ன பிடிச்சிச்சு தலைவா.
தூக்கம் கூட மாட்டேன், என்ன தூங்க விட மாட்டியா? நீ ஏந்திரா.
ஏன் என்னாச்சு என்னாச்சு தாத்தா?
என்னடா தம்பி நீ தூங்க விட மாட்டே, குழப்பம் அடிக்கிற வேகமா.
ஆ
ஆ ஏன் போறாங்க?
ம் ஊஞ்சல் ஆடுதுல்ல உனக்கு? ஆ ஆடட்டும், அடைக்கிறேன் ஊஞ்சல எங்க ஆயா கிட்ட சொல்லி.
ஆ சொல்லு சொல்லு, என்ன பண்ண முடியும் பண்ண, என்ன கொட்டை தக்க என்ன பண்ற?
ஆ ஏன் என்னை எழுப்பி விடுற?
சரி படு போ.
ஆ சரி படு.
ஆ
என்ன இப்ப நாம ரெண்டு பேரும் படுக்கிறோம், படு.
ம்
என்ன ஐயோ.
என்னப்பா படுத்து பார்த்து தூங்க விட மாட்டியா?
ம்
நீ கொட்டை அடிக்கணும் தூங்க விட மாட்டேன்.
சரி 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 தலைவா, ஒன்னும் கோச்சிக்காத.
ஆ என்ன கோச்சுக்காத?
தூக்கம் வந்து கொரட்டை விட்டேன், அதுல ஒரு குத்தமா?
இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும்.
என்ன பெரிய குற்றம் இல்லையா?
பெரிய குத்தமா?
பெரிய மோகமாக கொட்டை அடிக்கிறேன் அப்படின்னு எனக்கு சீராக தான் வரும்.
ஆ உனக்கு வராதா? சீரா தான் வரும்.
ஆமாம் கேட்டு போய் எத்தனை அஞ்சு ஆறு ஆயிரம் வச்சுக்கிறேன்.
எங்க ஆயா கிட்ட கேட்கலாமா? எத்தனை ஆயா வச்சிருக்க நீ? சும்மா கதை கீதை ஓட்டுன்னு இருக்காத.
ஆட என்னடா தம்பி பின்ன எல்லாம் வச்சுக்கிட்டு உண்மை அப்போ வச்சுருந்தேன், இப்போ ஆயிரோடு சரி.
ஆ ஆ ஆயாவோட சரி.
ஆமாம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஐயோ தூக்கம்ன்றது மனுஷனுக்கு இல்லடா. எப்பா
ஏய் யாரா தூக்கி தூக்கி குசு விடுறா? ஏய் ஏய் யாரு கேட்டாங்க?
என்ன தலைவா?
ஏய் ஏன்டா குசு விடுறியா மூஞ்சிடா?
நான் சும்மா படுத்துன்னு இருக்கிறேன் தலைவா.
ஏய் ஏய் அடாடா பொற பொறன்னு விட்டாடிக்கிறேடா நீ. ஏ மகட்டா ஏய் என்னடா இந்த மகனை பார்த்துக்கிட்டு குசு விட்டா நான் சூட்டா தெல்லக்காய் பார்த்துக்கினேன்.
தலைவா என்ன ஆச்சு தலைவா?
ஏன்டா குசு விட்டு அடிக்கிறேன் நீ?
ஐயோ தூக்கம் வருது மாவட்டம்.
அது கூட எந்த பக்கம் சூட்டை வச்சு போட்டு பொறா பொறான்னு விடுறேன்.
ஐயோ என் மேல இப்படி பை சுமத்துற பார்த்தா நான் பாரு யாரா
ஆ நான் சொன்னல, நீ தானே விடுற பொற பொறன்னு.
ஆமான்னு நிம்மதியா தூங்கின்னு கிடக்குற என்ன போய் லாக்கு பண்ணி இந்த மாதிரி.
இங்க பாரா இவர் தூங்குறாரா? அதுக்கு போயா
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
என்ன தலைவரா?
நீ தான் மூஞ்சி விட்டா குசு விட்டு அடிக்கிற என்ன தூங்குன ஒன்று குசு விட்டு கேட்டா?
தூங்கின தலைவா நான். ஐயோ தெரியலையே,
ஆ எனக்கு கேட்டு நீ தூங்கி நிற்கிற விட்ற. அப்புறம் பார்த்தா
வாயால சும்மா விட்டுன்னு.
ஆ இன்னும் தான் விட்ட.
நக்கல்யா அவனுக்கு.
ஐயோ எப்பா, நான் வேணா போறேன்டா எப்பா.
ஆ
என்ன இந்த உலகத்துல ஒரு நிம்மதியா ஒரு தூக்கம் தூங்க விடுறியா நீ?
போ அதுக்கு தூங்கட்டா இன்னும் வேகமாக குசு விட்டு அடிக்கிறேன் சுட்ட கையா.
நான் எப்பனா இதுதான் நான்
ஆ இந்த வேலை அடிச்சு கொண்டுடும் கொஞ்சம். நீ தான் என் மூஞ்சிக்கிட்டு சூட்டில் கொசு விட்டு அடிக்கிற. என்ன என்ன பேசுறீங்க?
நான் ஒன்றும் பேசல எப்பா. உன் பேச்சு உன் பேச்சுக்கே நான் வரல.
ஆ ஏன் ஓட நீ ஏன் போட பாருங்க.
தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
ஏய் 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 ஏண்டா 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 என்ன திருப்பி திருப்பி காலை தூக்கி போடுற மேலே உள்ள போடுறோம்.
என்ன என்ன தலைவா?
ஏண்டா மகத்தை ஏன் மாட உக்கார போய் ஏன் ஆற மகத்தை ஏன் மாட உக்கார போய் ஏன் மாட தூங்கணும் வேண்டாம்.
யாரு தூங்க விட மாட்டேன் நிம்மதியா.
என் பாட்டு இடம் போய் போட்டு ஓட
ஒரு மண்
நிக்கிற நின்னுட்டு போக முடியா? ஏயா
என்ன நான் என்ன பண்ண என்ன பண்ண அதை சொல்லு.
ஓட. என்ன மேலே தூக்கி காலை தூக்கி போட அந்த சொட்டு அவங்க போட்டு காட்டுல.
என்ன எங்க ஆயா போட்டா நீ சும்மா விடுவியா நீ?
ஆ விரு விடுவாரு.
ஆ
இவன் போட விடுவார் வாயன் போட சொல்லுவார்.
சும்மா நான் என்ன உன் தெரியாதனமா தானே எங்க தாத்தா
ஆஹா அவர் தெரியாத என்ன போட்டு போடுறா.
எங்க தாத்தா உன்னை என்னென்ன தெரியுமா பண்ணுவேன்?
ஆ என்ன பண்ணுவா?
ஆ நீ என்ன பொறுத்துக்க மாட்டியா? அப்ப என்ன நான் என்ன வேற என்ன நினைக்கிறேன் நீ?
ஆ என்ன போட மாட்டேன். இல்லைப்பா போப்பா நீ.
ஆ உன் சொந்தக்கார ஆ உன் சொந்தக்கார மட்டும்தான் நீ இது பண்ணுவ.
ஆமாம்மா போப்பா. ஆமாம் நீ யாரு என்ன இருக்கான?
ஐயோ நானு இது டோலக்பூர்.
ஆமாம் நீ எந்த முறை இருந்தாலும் இல்லையா நீ மரியாதை இடம் படி போ.
ஆ ஆ
என் மேலே காலை தூக்கி போடுற பண்ற அடிச்சு கொண்டுடும் கொண்டுடான்.
பண்றேன் என்ன பண்ண?
ஆ காலை தூக்கி மேலே போடுறிய.
ஐயோ எப்பா ஐயோ,
ஆ எப்பா
நீ என்ன நீ ஊஞ்சல் ஆடுதுன்ற அஞ்சு வப்பாட்டி வச்சிருன்ற நீ.
ஆஹா அப்பா வச்சிருந்தாக்கா நீ ஒன்று மேலே காலை தூக்கி போடுறேன்னு அவங்க பட்டுன்னு இருப்பா.
ஆ ஆ
ஆஹா
சரி, நீ டெய்லி இங்கே தூங்க வந்து?
ஆமா ஆமா.
ஆ சரி, நான் இன்னொரு நாள் வந்து தூங்குறேன்.
ஆ ஆ அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ கையன் முறுக்காத.
ஆ ஒருத்தனும் ஐயா.
எப்பா கோவம் வந்தாலும் மனசுல வச்சுக்க.
ஆ ஆ ஆ வா ம்
பத்தா மாவட்டம். ஆ பத்தா.
வா.
ஆ எப்பா
ம் ஏன் தூக்கி போடுறா
ஏன் சும்மா ஏந்திருக்கும் போது வரும்போது வருது.
போடா.
சரி வரேன்.
ஆ.